குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் அன்பு வணக்கம். குரு பகவானை எங்க கவனிக்கணும் அப்படின்னா, மார்கழி மாசத்தில் பிறந்தவனுக்கு குரு பகவானை கவனிக்கணும். அதுபோக ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணத்துக்காரவங்களுக்கு கண்டிப்பாக குரு பகவானை கவனிக்க வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னா, இந்த 4 லக்கணத்துக்காரவங்களுக்கு தான் குரு சத்தம் இல்லாமல் பிறந்த காலகட்டத்திலிருந்து ஆயுள் வரை வச்சு செய்கிறவன் அவன் தான். தெரியாது, நம்ம எதன் மூலியமாக பாதிக்கப்பட்டோம்னே தெரியாது. ஆனா எல்லாம் பட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அட இவனாலதான் நமக்காச்சும் அவன் பக்கத்துல தான் உட்காந்துருப்பான். அதனால என்ன கேட்டீங்கன்னா, ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணத்துக்காரவங்களுக்கு குரு பகவான் அதாவது தன்னுடைய லக்கண பாவகத்திலிருந்து அவபாவகம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகம் உத்தம ஜாதகம். கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறானோ அந்த பாவகத்தை கண்டிப்பாக சத்தம் இல்லாமல் கெட்டு குட்டிச்சோறு பண்ணிடுவான். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் 3, 6, 8, 12 இருந்தால் அந்த ஜாதகர் ஊழ்வினை கர்மாவால் பாதிக்கப்படாமல் ராஜயோகமாக வாழக்கூடிய கிரகம், நான் வாழக்கூடிய ஜாதகம். இது உத்தம ஜாதகம்னு கணக்குல வச்சுக்கிறேங்க. சீக்ரெட். இந்த 4 லக்கணத்தையும் கவனமா கவனிங்க. அது மாதிரி மார்கழி மாசத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப நான் சொல்றது குருவை மட்டும் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த குருவை மட்டும் கவனித்தீங்கன்னா சரியான முறையில் அந்த ஜாதகத்தை வந்து தன்னுடைய வாழ்க்கையில வழிநடத்தி மேடு பள்ளங்கள் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மை வந்துடும். 2 லக்கணத்திற்கு குரு பகவான் இந்த 4 லக்கணத்துக்காரவங்களுக்கும் இந்த மேற்கண்ட 4 லக்கணத்துக்காரவங்களுக்கு 2, 4, 7, 9, 10, 11 இந்த இடங்களில் இருக்கக்கூடாது. 5ஆம் இடம் போட்டுக்க. 2ஆம் இடத்தில் இருந்தால் குடும்பத்தால் பகை. 4ஆம் இடத்தில் இருந்தால் சுகஸ்தானம், பதவி, பணம், புகழ் கிடைத்தும் பயன்படுத்த முடியாது. 4ஆம் இடம் குடும்பம், பணம், பதவி சிறக்காது. 7ஆம் இடம் நண்பர்கள், நண்பர்கள் சுற்றம் சூளம் பகை. 5ஆம் இடம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், பித்திருக்களுடைய ஆசி குறைவு, முன்னோர்களுடைய ஆசி, குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை. அடுத்து 9 வாழ்க்கையில் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். 10 ஜீவனத்தில் தொழிலில் தோல்விகளே வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் தோல்விகள், பொருள் இழப்பீடு எல்லாம் வரும். பதவி பறிவது. 10இல் குரு இருந்தால் கோச்சாரத்துல சொல்லுவாங்களா, 10இல் பதவி இருந்தால் 11இல் குரு இருந்தால், குரு இருந்தால் தனக்கு கிடைக்கக்கூடியதை, ஆதாயத்தை தனக்கு கிடைக்கக்கூடியதை மற்றவர்களுக்கு ஒண்ணு பறிச்சுட்டு போயிடுவாங்க, இல்ல நம்மளே தானம் பண்ணிட்டு வர்ற மாதிரி ஆகி போயிடும். பொதுவா இந்த மார்கழி மாசம் பிறந்தவர்களுக்கும் ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணத்துக்காரவங்களுக்கும் குரு பகவானை கவனித்து அவர்களுக்கு சரியான முறையில் செய்தாலே போதுமானது. இவர்கள் எதனுடைய தொடர்புகளில் பிறப்பார்கள், அவர்களுடைய எதனுடைய கணக்குகள் இவங்களுடைய அந்த குருவினுடைய தோஷம் பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால், முன்னோர்களுக்கு அவர்களுக்கு முன்னோர்களுடைய பித்திருக்களுக்கு அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை தவற விட்டவர்கள், அவர்களுடைய ஆன்மாவை புனிதப்படுத்தாதவர்கள், அந்த பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளில் 30 வருடங்களுக்கு பின்னால், இன்னைக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தன்னுடைய சந்ததிகளுக்கு செய்யலைன்னா 30 வருடங்கள் சென்று அடுத்த ஜெனரேஷனுக்கு கண்டிப்பாக அதனுடைய தன்மை குரு பகவானாக தோஷமாக மாறி தன்னுடைய அந்த குடும்பத்திற்கு, அந்த குழந்தைக்கோ அந்த குடும்பத்திற்கோ பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளாக மாற்றப்படும். அப்ப மரணங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 80 வயசுக்கு மேல் யார் இறந்தாலும் அவர்களுடைய மரணம் சுப மரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா 80 வயசுல 1000 பிறைகளை அவர்கள் பார்த்திருப்பார்கள். பார்க்கட்டாலும் பரவாயில்ல, 1000 பிறைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்திருப்பார்கள். இந்த பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இந்த மறு வருஷம் அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான விஷயத்தை மட்டும் செஞ்சிடலாம். மற்றபடி அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் கிடையாது. அவர்களால் 80 வயசுக்கு மேல் இறந்தவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு கர்ம தோஷங்கள் குருவால் ஏற்படாது. ஏன் 80 வயசு அப்படின்னு கிடைக்குன்னா, ஒரு வருஷத்திற்கு 12 அமாவாசை பௌர்ணமி, 12 பௌர்ணமி, 12 × 80 எவ்வளவு? 96 வகை 80 என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நாடிகள்ல, அதாவது நம்முடைய நாடிகள்ல 96 வகையான விஷயங்கள் நம்முடைய புராணத்துல இருக்கு. 96, அதாவது ஒரு குடியானவனாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வருஷத்தில் 48 முறை முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண பூஜையோ அல்லது அன்னதானமோ பண்ணணும். எப்பப்ப பண்ணணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதே சமயத்துல வேதங்களை சொல்லக்கூடியவர்கள் பிராமணர்கள் வருஷத்திற்கு 96 முறை அவர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பண பூஜைகள் செய்யணும். அப்போ குடியானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் புரட்டாசி அமாவாசையும் தான் கொடுக்கறமே ஒழிய 48 முறை ஒரு மண்டல கணக்குல ஒரு மனிதன் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தீர்த்தர்ப்பண பூஜையை செய்தால் சிறப்பு என்று சொல்லப்பட்டாலும் கூட, அதற்கு 48 முறை பண்றதா இருந்தா எத்தனை வருஷம் பண்ணணும்? 12 அமாவாசை கணக்கிட்டு பாத்தீங்கன்னா எத்தனை வருஷம் பண்ணணும்?
4 வருஷம் பண்ணுங்க ஐயா.
4 வருஷம்.
நம்முடைய உயிர் படைப்பு நான்முகனுடைய படைப்பு, திக்கு 4, வேதங்கள் 4, இப்படி 4 வகையான விஷயங்களுக்கு அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண பூஜைகள் பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தினுடைய கூட்டுகளுக்கு 4 வருஷம் தொடர்ந்து பண்ணணும். அல்லது பிரதோஷ நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு வளவரை பிரதோஷம் அல்லது வந்து தேய்பிறை பிரதோஷத்துல நம்ம வழிபடக்கூடிய கணக்குகள்ல 144 பிரதோஷங்கள் ஒரு மனிதன் தொடர்ந்து எல்லா விதமான வழிபடனையே சாயந்தர நேரத்துல வரக்கூடிய அந்தி சாயிர நேரத்துல 23 நாளிகையிலிருந்து 30வது நாளிகையில் பிரதோஷத்தை எவன் ஒருவன் கடைபிடிக்கின்றானோ அவனுக்கு ஊழ்வினைகள் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் தொலையும். அப்ப 144 பிரதோஷம்னா எவ்வளவு நாள் வருது என்ன கணக்கு போட்டு பாருங்க, எத்தனை வருஷம் வரும்ட்டு. 7 வருஷம் எதற்கும் கிடைக்குன்னா, ராஜ ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி, இந்த 7 கோள்களுக்கும் சரி செய்வதுதான் பிரதோஷம் திரியோதசி திதி. அதனாலதான் பிற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இருந்தாலும் பிற தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மைக்காக வேண்டிதான் 144 பிரதோஷங்கள் வளபிறை தேய்பிறை பிரதோஷங்களில் சிவனை வழிபாடு பண்ணணும். சிவன் தான் இந்த உலகத்திற்கு ஜீவனோடு இருப்பவன், அவன்தான் கர்மாவிற்கு அதிபதி. பிரம்மனாக இருந்தாலும் சரி விஷ்ணுவாக இருந்தாலும் சிவனுக்குள் அடக்கம் என்பதுல நம்முடைய பிரபஞ்ச கூட்டினுடைய கணக்கு சொல்லுது. அப்ப ஒரு மாசத்துக்கு வருஷத்திற்கு 48 முறை முன்னோர்களுக்கு செய்ய முடியாத பட்சத்துல, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, உணவு கிடைக்காமல் இருப்பவர்கள், தாகத்துக்கு தண்ணி இல்லாமல் இருப்பவர்கள், ஒரு இருப்பிடம் இல்லாமல் இருப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டு இது சொந்த பந்தங்களாலும் மற்றவர்களாலும் சமூகத்தாலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த உணவும் நீரும், அதாவது நம்முடைய பித்திருக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு அடையாளமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அமாவாசைக்கு சாப்பாடும் தண்ணியும் கொடு. அது மாதிரி என்னங்கன்னா, ஒரு மாசத்தில் எவ்வளவு பெரிய ஜாதகமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாதிப்பா இருந்தாலும் சரி, திருமணமாகல, குழந்தை பிறக்கல, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, முக்கியமாக நோய் நொடி இருப்பவர்கள் தானம் பண்ணணும். அதாவது என்ன கேட்டீங்கன்னா, தானம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதாவது உணவு தானமாகவும் நீர் தானமாகவும் கொடுக்கும் பொழுது அந்த தானம் தர்மமாக மாறிவிடும். தானத்திற்கும் தர்மத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டீங்கன்னா, தானம் என்பது எதிர்பார்த்து கொடுப்பது தானம், தர்மம் என்பது எதிர்பாராமல் கொடுப்பது தர்மம். அப்ப இந்த தானம் எதன் மூலியமாக நமக்கு வந்து தர்மமாக மாறும் என்று சொன்னால், நாம் ஒருவருக்கு உணவு இல்லாதவர்களுக்கோ அல்லது வயதானவர்கள் அல்லது முதிர்ந்தவர்கள், நோய்வாய்ப்பட்டு சமூகத்தாலும் தன்னுடைய குடும்பத்தாலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்படுபவர்கள், குடும்பத்தை வெறுத்து எனக்கு தனிப்பட்ட முறையில் சன்னியாச வாழ்பவர்களுக்கு மாசத்துல 4 திறக்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒத்த ஆளுக்கோ 2 பேத்துக்கோ 3 பேத்துக்கோ 4 பேத்துக்கோ சாப்பாடு தண்ணி கொடுத்து பாருங்க. அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு வருஷம் நீங்கள் செய்து விட்டால் மறு வருஷம் உங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நம்ம சாப்பிட்டு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டி இந்த போட்டத்தை ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்க கூடாது. அவங்க சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடு அவர்களுக்கு அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு நினைச்ச மகராசன் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தான்ட்டு அவங்க வாயாட வாழ்த்தாலும் அந்த வயிறு வாழ்த்தும். வயிறு வாழ்த்தும் போது ஒரு தாயினுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எப்படி கருதோஷம் நிவர்த்தி ஆகிறதோ அது மாதிரி உணவு கொடுக்கக்கூடிய கணக்குக்கு வரணும். இது ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய அதுவும் இந்து மத தர்மப்படி நம்முடைய தென்னாட்டில் வாழக்கூடியவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் 4 நாட்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய மாதிரி குடும்பத்தாரால், நோயால், மனநிலை பாதிக்கப்பட்டவரால், குடும்பம் வெறுக்கப்பட்டு வெளியே சென்றவர்கள், இருப்பதற்கு இடமில்லாமல் உண்பதற்கு உணவு இல்லாமல் இருப்பவர்களுக்கு 4 நாள் உணவு கொடுங்கள். எப்படி எப்படி கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒன்று மாதத்தில் முதல் நாள், எதுல தமிழ் மாசத்தில் முதல் நாள், அடுத்து அந்த மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை நாள், அடுத்தபடியாக இந்த திதிகளுக்கு அடுத்தபடியாக நாம யோகங்கள் என்று சொல்லக்கூடிய தாயும் தகப்பனும் செய்த பாவ புண்ணியத்தினால் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டான கணக்குகள்ல நாம யோகத்துல வியதிபாதம் என்ற ஒரு நாம யோகம், பஞ்சமகா புருஷ பாதத்துக்கு உண்டான நாம யோகம். அப்ப அந்த நாள்ல மாசத்தில் ஒவ்வொரு நாளும் எதிபாதம் வரக்கூடிய நாள், அந்த நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் விஷ்கம்பம் என்று சொல்லக்கூடிய நாளில் 4 நாட்கள் அன்னதானம் செய்யணும். இத சரியான முறையில ஒரு வருஷத்துக்கு மாசத்துக்கு 4 முறை இருக்கும்போது 12 மாசங்களுக்கு 48 முறை மாமாங்கம், 27 நட்சத்திரங்களுக்கும் 9 கோள்களுக்கும் 12 ராசிகளுக்கும் இதன் மூலியமாக ஏதோ ஒரு வகையில் தெரிந்தோ தெரியாமலோ தோஷம் ஏற்படுவதற்கு நீங்க jathagam பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி, இதை நீங்க செஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு 7.5 சனி 8.5 சனி 10.5 சனி வேலை செய்யாது. குரு பகவான் பாதிப்புல அது நிவர்த்தி ஆயிடுவாரு. என்ன கிரகங்கள் பாதிப்படைந்ததோ அவர் சமநிலைகள் தெரிந்து உங்களுடைய பிரபஞ்சத்தில் உங்களுடைய வாழ்வதற்கு தேவையான பாதையை உங்களுக்கு வழிவகுத்து செல்லும். அதன் மேல் நீங்கள் தாராளமாக பயணிக்கலாம். பிரபஞ்சம் உங்களை நல்ல முறையில் அழைத்து செல்லும். நோயாக இருந்தாக மாறும், அனைத்தும் மாறும். அப்ப இந்த நாட்கள், இந்த 4 நாட்கள்ல செய்யணும். இதற்கு அடுத்தபடியாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, செவ்வாய் என்ற கிரகத்திற்கு இது குருதோஷம் உள்ளவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம். அதற்கப்புறம் செவ்வாய் பாதிக்கப்பட்டவர்கள் பூமி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு. தான் வாழக்கூடிய மனையினால் மண்ணினால் பாதிக்கப்படுபவர்கள் உண்டு. அதற்கு செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான கணக்கு அது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் குறிப்பிட்ட மாதிரி ஒரு சில விதமான உணவு கொடுத்தாலே அதனாலதான் என்ன கேட்டா அன்னத்துக்கு தானமும் கண்ணுக்கு தானமும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அன்னதானமும் கண்தானமும் உங்கள் நீங்கள் தானமாக செய்தால் அது உங்களுடைய சந்ததிகளுக்கு தர்மமாக மாறும் என்பதைத்தான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் மறைமுகமாக கூறுகிறது. 50 ரூபா இருக்கா பசிச்சவனுக்கு காலையில ஒரு டீ வாங்கி கொடுங்க, 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுங்க, ஒரு 5 பேத்துக்கு வாங்கி கொடுங்க. இதை நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்திற்கு நீங்க செய்ய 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 உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கர்மா கண்டிப்பாக கரைந்து கொண்டே இருக்கும். கர்மா கரைதல் தான் ஜோதிட சாஸ்திரத்தினுடைய வழிகாட்டி, அதுதான் கோவில்கள், அதுதான் நிர்மாணம் பண்ணக்கூடிய வழிமுறைகள். அதுபோக கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றுதல் ஒன்னா இருக்கும், அபிஷேகம் பண்றது ஒன்னா இருக்கும், ஹோம பூஜை பண்றது ஒன்னா இருக்கும், மந்திர பிரயோகங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் 4 விஷயங்களை சொல்லியிருப்பார்கள். அதுல யாரு என்ன திசை நடக்கும்போது தீப ஒளியை ஏற்றி அந்த இறைவனுடைய சக்தியை பெற வேண்டும், யாரு அபிஷேக பூஜை செய்து அந்த இறைவனுடைய சக்தியை பெற வேண்டும், யாரு அக்னி அதாவது ஹோமங்கள் செய்து அந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும், யாரு மந்திர பிரயோகங்கள் மந்திரங்கள் ஜபம் அஷ்டகோத்த மந்திரம் அல்லது சகஸ்ரநாம மந்திரம் இப்படி மந்திரங்களை சொல்லி பெற வேண்டும் என்ற ஒரு கணக்கு கண்டிப்பாக இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நீங்க அபிஷேகம் பண்ணினாலும் உங்களுக்கு ஹோம பூஜைகள் பண்ணாலும் கோயில்கள்ல அன்னதானம் என்று கொடுப்பதற்கு காரணம் என்ன கேட்டா தெய்வ அனுகூலங்களை பண்ணும் பொழுது கண்டிப்பாக நாம் நம்முடைய அன்னதானம் என்பதில் மிக முக்கியமாக இருக்கணும். முன்னோர்களுடைய கர்மாவை கரைப்பதற்கு பசித்தவனுக்கும் தாகத்தோடு இருப்பவனுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த தானம் உங்களுடைய கர்மாவில் உடம்பில் அதாவது வழி வழியாக கடத்தி நமக்கு கொடுக்கப்பட்ட கர்மாவுடைய அந்த கர்மா கரைவதற்கு உண்டான விஷயங்கள் இருக்கும். அதுதான் உணவு தானம் என்று சொல்லக்கூடிய கணக்கு. இந்த வேதிபாதம் பாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாம யோகங்கள்ல குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சசி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், ஹேம துரும யோகம், 1008 வகையான கிரகங்களால் யோகங்கள் சொல்லி இருக்குது. அதனால் ஏதாவது பலன் நமக்கு தொட்டு காட்டப்பட்டதான்னு கேட்டா புஸ்தகத்துல மட்டும்தான் எழுதியிருக்கக்கூடிய இந்த யோகங்களால் இந்த ஜாதகத்திற்கு இந்த இடத்தில் இந்த பலன் கிடைக்கும் என்பதை யாரும் சொல்லவில்லை. படிச்சிருக்கிறதோடு சரி.
ஆனால் இந்த நாம யோகங்கள் என்று சொல்லக்கூடிய 27 வகையான நாம யோகங்கள், விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், சுகர்மம், அதாவது அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், இப்படி வரிசையாக 27 வகையான நாம யோகங்களில் பிறந்தவர்கள் அவர்களுடைய தாயினுடைய வயிற்றுக்குள் உருவாகி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு இருக்கப்பட்ட சூழலுடைய கணக்குத்தான் யோகங்களாக இங்கே ஜாதகத்தில் சிறப்பாக இருக்குது.